தென்னை விவசாயத்துல வந்து குறும்பையில் உதிராம இருக்குன்னு சொன்னா நம்ம கண்டிப்பா தேனி பெட்டி வைக்கணும். தென்னைக்கு வந்து மகரந்த சேர்க்கை நடக்கிறது தேனீக்கள் வழியா, சில குளவிகள் வழியா, காத்து வழியா நடக்கும்.
நடக்கிறதுக்கு
தேனீக்கள் என்ன செய்யும் சொன்னா மகரந்த சேர்க்கையை இருக்கிற உயிரினங்களை தேனீக்கள் தான் அந்த பெண் பூக்களை குறும்பையிலையும் சிகப்பா சார்வடியும்.
பெஸ்ட்டு.
அப்பதான் தேனீக்கள் வந்து மகரந்தத்தை கொண்டு போய் அங்க சேர்க்கும். அது தேன் எடுக்கும். இது வந்து பான்லேஸ் மகரந்த சேர்க்கை நடக்கிறது. அப்ப ஐயா சொன்ன மாதிரி தேனி பெட்டி வச்சா நம்ம குறும்பைகள் உதிராது. ஆனா நீங்க பெட்டிகள் வைக்கும் போது அந்த பெட்டிகளை முறையா பராமரிக்கணும். அதுல கரையான் போகக்கூடாது, எறும்புகள் போகக்கூடாது. அதான் நீங்க ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா பெட்டிகளை பிரிச்சு பார்க்கணும்.
பிரிச்சு பூக்க நல்லா பூக்கும், காய் நல்லா வைக்கும்.
பூக்கள் அதிகமா இருக்கணும். தேனி பெட்டி தேவைப்படுறவங்க பசுமை பூமி நண்பரை தொடர்பு கொண்டு Tamilnadu மட்டுமல்லாமல் இந்தியாவில் எந்த பகுதியா இருந்தாலும் நைட்டு 24 மணி நேரத்துக்குள்ள பேக்கிங் பண்ணி நீங்க இருக்கிற இடத்திலேயே உங்களுக்கு செய்து பராமரிக்கிற தொழில்நுட்பங்கள் பசுமை பூமி அந்த பொறுப்பை செய்யும் என்று கூறி விடைபெறுகிறோம்.
கோயம்புத்தூர் தென்னை மரம்.
நன்றி, வணக்கம்.